சாமியை இப்படித்தான் கும்பிடணும் அப்படின்னு அந்த இறைவனே மனிதனாக அவதாரம் செஞ்சு அந்த ராமாயண காலத்தில் ராமபிரானா பிறந்து இருந்து வழிபட்டு வழிபாடு செஞ்ச ஆதாரபூர்வமான ஆகம முறை தான் இது. நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு முன்னாடி இறைவனான விநாயகரையும் நவக்கிரகத்தையும் முதல்ல வணங்கிட்டு அப்போ செயலை செஞ்சால் காரிய ஜெயம் ஏற்படுங்கிறத அப்போவே ராமபிரான் இலங்கைக்கு சீதையை மீட்டுட்டு வர்ற புறப்படுறதுக்கு முன்னால் உப்பூர் விநாயகரை வணங்கிட்டு தேவிப்பட்டினம் வந்து கடற்கரையில் மணலை எடுத்து சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், பூரம், காரம், கந்தகம், வெள்ளை பாசானம், கௌரி பாசானம், தொட்டி பாசானம் கலந்து கல் மாதிரி உறுதியான கலவையில் நவக்கிரகளை செஞ்சு பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணின இடம் இன்றைக்கும் இருக்கிறது தேவிப்பட்டினம்ங்கிற இடத்துல. இங்கே நவக்கிரகத்தை வணங்கி இலங்கைக்கு புறப்பட்டதாக வரலாறு சொல்லுது. இப்போவும் நமக்கு ஜாதக ரீதியாக வர்ற ஏழரைச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி மற்றும் நவக்கிரக தோஷம் நீங்கள் தேவிப்பட்டினத்தில் இருக்கிற நவக்கிரகத்தை வணங்குறது ரொம்ப சிறப்பு. ஆடி அமாவாசையில் இங்கே கடலில் குளிச்சுட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு.